வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். காலைதோறும் உம்முடைய கிருபை புதியதாய் இருக்கிறது என்கிற வசனத்தால் அடிக்கடி நாம் உற்சாகப்படுத்தப்படுகிறோம். இந்த உலகத்தில் புதியதாயிருப்பது எது? உலகமே ரொம்ப பழசானது தான் இல்லையா? ரொம்ப காலத்துக்கு முன்னால தோன்றிய உலகம். அன்றாட வருகிற அதே சூரியன், அதே வெளிச்சம், அதே நிலவு, அதே விதமான பகல் நேரம், அதே விதமான இரவு நேரம், அதே விதமான வாழ்க்கை சூழல்களுக்கு நமக்கு அன்றாடம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் நமக்கு புதியதாக இருப்பது எது என்று சொன்னால், இன்றைக்கு எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற கிருபை. அது எப்படி சார் புதுசுன்னு சொல்றீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சவால்களை, ஒவ்வொரு விதமான சூழல்களை, ஒவ்வொரு விதமான சீதோஷ்ண நிலையை, ஒவ்வொரு விதமான சுற்றுப்புற சூழல்களை நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த உலகம் பழசாக இருந்தாலும், சூரியன் முதல் எல்லாம் பழசாக இருந்தாலும், ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தை சந்திக்கிற அல்லது ஒரு நாளை கடத்துகிற அல்லது அன்றாட அனுபவங்களை எதிர்கொள்ளுகிற ஆற்றலை எனக்கு தருவது எது? கடவுளினுடைய புதிய கிருபை. ஏன் அதை புதிய கிருபைன்னு சொல்லணும்னா, நேத்து நான் சந்திச்ச பிரச்சனை வேற, இன்னைக்கு நான் சந்திக்க போற பிரச்சனை வேற. இரண்டையும் மீண்டு நான் வருகிறேன் என்று சொன்னால் ஒரு கிருபை இருக்கிறது. அந்த கிருபை நேற்று அந்த பிரச்சனையை சந்திப்பதற்கான கிருபை, இன்றைக்கு இந்த மனிதர்களை சமாளிப்பதற்கான கிருபை என்று சொன்னா ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. நான் சொல்றேன், இந்த உலகத்துல எல்லாம் பழசு, நாம் அனுபவிக்கிற, நாம் அன்றாடம் பார்க்கிற எல்லாம் பழதாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் சந்திக்கிற அனுபவங்கள் வித்தியாசமாக இருக்கிறது அல்லவா? அந்த வித்தியாசமான அனுபவங்களை எல்லாம் சந்தித்து சந்தித்து நான் ஒவ்வொரு நாளையும் கடந்து வருகிறேன் என்று சொன்னால் ஒரு கிருபை ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாய் விதவிதமான கிருபை வந்து என்னை வழிநடத்துகிற காரணத்தினால்தான் இந்த அற்புதமான அதே நேரத்தில் பிரச்சனை மிகுந்த இந்த உலகத்தில் நான் கடந்து வருகிறேன், நடந்து வருகிறேன் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இன்னொரு காரணம், இது புதிய கிருபைன்னு சொல்வதற்கு காரணம், நம் நேற்று சந்தித்த மனிதர்கள் இன்று சந்திக்க போவதில்லை, அல்லது நாம் சந்தித்த மனிதர்கள் நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கு இருக்க போவதில்லை. அப்ப அன்றாடம் மனிதர்களால் நமக்கு வரக்கூடிய சிக்கல்களை நாம் சமாளிக்க வேண்டும் என்று சொன்னாலும் இந்த புதிய கிருபை நமக்கு உதவுகிறது. எனவேதான் இது புதிய கிருபை என்று சொல்லப்படுகிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காலைதோறும் அவருடைய புதிய கிருபை. அப்பா, இன்னைக்கு நான் நேற்று பார்த்த அதே சூரியன் தான் இன்னைக்கு வரப்போகுது, நேற்று பார்த்தா அதே சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு இருக்க போகுது. ஆனா நான் சந்திக்க போற பிரச்சனைகள், நான் சந்திக்க போகிற சூழல்கள் புதிதாக இருக்கும். அந்த புதிதான சூழலை சந்திக்க நேற்று இருக்கிற மாதிரி இல்லை, இன்னைக்கு ஒரு புது கிருபை. அப்போ இரவு படுக்கும்போது நம்ம யோசித்து பார்த்தோம்னா, இந்த நாளை நம்ம எப்படி முடிச்சிருக்கிறோம்? ஏதோ ஒரு புது கிருபை இன்னைக்கு நமக்கு வந்திருக்கு.
நாளைக்கு ஒரு புது கிருபை வரப்போகுது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதிது புதிதாய் வந்து பழைய இந்த உலகத்தில் நாம் சந்திக்கிற சவால்களை எல்லாம் சந்திப்பதற்கு நமக்கு சத்துவம் அளித்துக் கொண்டிருக்கிறது என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.